ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சம்மந்தமாக நாங்கள் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது செப்டம்பர் 14 வந்து ஏகாதசி விரதம். ஸோ பெருமாள் வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். நாளை மறுநாள் வரக்கூடிய சனிக்கிழமை வந்து செப்டம்பர் 14ஆம் தேதி ஆவணி மாத ஏகாதசி திதி வருகிறது. சனிக்கிழமை ஏகாதசி திதி வருவது வந்து சிறப்பு. இந்த நாளில் வந்து திருவோண நட்சத்திரமும் சேர்ந்திருக்கிறது. ஆக ஏகாதசி சனிக்கிழமை வந்து திருவோண நட்சத்திரம் என்று மூன்று சிறப்புகளும் சேர்ந்திருக்கும். இந்த நாளில் வந்து பெருமாளை வந்து வழிபாடு செய்ய யாருமே தவற விடாதீர்கள். பெருமாள் வழிபாடு நம் வறுமையை நீக்கும், செல்வ செழிப்பை உண்டாக்கும் என்பதுதான் எல்லாருக்குமே அறிஞ்சிருக்க வேண்டும். அதாவது வரும் செவ்வாய்க்கிழமை செப்டம்பர் 17ஆம் தேதி புரட்டாதி ஒன்று பிறக்க போது அதற்கு வந்து முன்பாகவே வந்திருக்கும் இந்த ஏகாதசி நாள் நமக்கு பெருமாளின் ஆசிர்வாதத்தை முன்கூட்டியே பெற்றுத்தரும். அந்த வகையில் சனிக்கிழமை எல்லார் வீட்டிலையுமே வந்து செய்ய வேண்டிய பெருமாள் வழிபாடு பற்றி தான், அதாவது வறுமை நீக்கி செல்வ வளத்தை கொடுக்கும் ஒரு எளிய பரிகாரத்தை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சனிக்கிழமை சூரிய உதயத்திற்கு முன்பாகவே எழுந்து சுத்தபத்தமாக குளித்து விட்டு ஓம் நமோ நாராயணா என்று சொல்லி அந்த நாளை வந்து துவங்குங்கள். விரதம் இருக்க முடியும் என்பவர்கள் எதுவும் சாப்பிடாமல் விரதம் இருக்கலாம். ஆரோக்கியத்தில் வந்து பிரச்சனை உள்ளவர்கள், பசி தாங்க முடியாது என்பவர்கள் வந்து சாதாரணமாகவே எப்போதும் போல வந்து சாப்பிட்டு கொண்டும் விரதம் மேற்கொள்ளலாம். அதாவது பெருமாளை வந்து வழிபாடு செய்யலாம், தவறு கிடையாது. அன்றைய தினம் வந்து நாள் முழுவதும் வந்து ஓம் நமோ நாராயண என்ற மந்திரத்தை வந்து உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து சொல்லுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த சனிக்கிழமை மாலை 6 மணி அளவில் வந்து பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைத்து விட்டு பெருமாளுக்கு பசும்பால் தயிர் செய்த இஞ்சி பச்சை மிளகாய் போட்டு தாளித்த தயிர் சாதம் மணக்க மணக்க செய்து வைத்து வந்து துளசி இலைகளை வந்து வாங்கி பெருமாளுக்கு வந்து அலங்காரம் செய்து தீப தூப ஆராதனைகள் வந்து காட்டி பெருமாளை வந்து வணங்குங்க. உங்களுடைய பிரச்சனைகள் வந்து பெருமாளிடம் வந்து சொல்லி இந்த பூஜையை வந்து செய்யுங்கள். பூஜையில் வந்து ஓம் நமோ நாராயண கோவிந்தா கோவிந்தா என்ற நாமத்தையும் வந்து எழுப்புங்கள். இந்த வழிபாட்டை வந்து முடித்து விட்டு விரதம் இருப்பவர்கள் வந்து அந்த தயிர் சாதத்தை வந்து சாப்பிட்டு உங்கள் விரதத்தை வந்து நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். இதோடு சேர்ந்து பெருமாளின் பாதத்தில் நீங்கள் இந்த 3 பொருட்களை வைக்க வேண்டும். அதாவது என்னன்னு சொன்னால் ஏலங்காய், கிராம்பு, பச்சை கைப்புறம், இது மூன்றுமே வந்து பெருமாளுக்கு உகந்தது. இந்த 3 பொருட்களையும் சேர்த்து தான் பெருமாளின் தீர்த்தமும் வந்து தயார் செய்யப்படும். ஒரு சின்ன கிண்ணத்தில் வந்து தேவையான அளவு இந்த 3 பொருட்களையும் வந்து எடுத்து பெருமாள் பாதத்தில் வைத்து இந்த பூஜையை வந்து செய்து விடுங்கள். பிறகு வந்து இந்த 3 பொருட்களையும் வந்து எடுத்து நன்றாக தூள் செய்து கொள்ளவும். பொடி செய்து இந்த தூளை வந்து உங்களோட வீட்டில் மூலையில் முடுக்குகள் எல்லாம் தூவி விடுங்கள். பெருமாளை வந்து எங்கள் வீட்டை வந்து பிடித்த தரித்திரம் விலக வேண்டும் என்று சொல்லி வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் வந்து நிலவ வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த பொடியை வந்து தூவி விட்டாலே போதும்.
நிலைவாசலுக்கு வெளிப்பக்கம் வந்து நின்று கொண்டு உங்கள் உள்ளங்கையில் வந்து இந்த பொடியை வைத்து கொண்டு நிலைவாசலுக்கு உள்ளே வந்து பார்த்தவாறு இந்த பொடியை வந்து ஊதி விடுங்கள். உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து பெருமாளின் வருகை வந்து மகாலட்சுமியின் வருகையும் வந்து பண வருகையும் உண்டாகும் என்பதை வந்து இந்த பரிகாரத்தில் இருக்கும் நம்பிக்கை என்றதும் நான் சொல்லிக்கிறேன். இந்த பொடியை வந்து கொஞ்சமாக ஒரு பச்சை துணியில் வைத்து மூட்டையாக கட்டி பீரோவில் பணம் வைக்கும் பொட்டியிலையும் வந்து வைத்து விடுங்கள். முடிந்தால் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாள் தீர்த்தத்தில் அருந்தி தாயாரையும் வந்து பெருமாளையும் வந்து வழிபாடு செய்வது நல்லது. இந்த எளிமையான வழிபாடும் எளிமையான பரிகாரமும் உங்கள் பண கஷ்டத்தை தீர்க்கும், உதவி புரியும். மற்றது வந்து சனிக்கிழமை மறந்துடாதீங்க. ஆதி அற்புதம் வாய்ந்த இந்த நாள் உங்கள் கஷ்டத்தை தீர்க்க வந்திருக்கும் நாள் அப்படின்றதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் வந்து ஏகாதசி பெருமாள் வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி நாங்கள் பார்த்திருந்தோம். மற்றும் இன்னொரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.